ஹாய், வணக்கம். நான் நடிகர் சாம். கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பிக்கப்பட்டு ஆறு வருடங்களை சிறப்பாக முடித்து ஏழாவது வருடத்தில் காலடி எடுத்து வைக்கிற அற்புதமான ஒரு விஷயம் இந்த கற்பக விருட்சம். இந்த கற்பக விருட்சத்தின் மூலிமா விளிம்பு நிலை மனிதர்கள், மாற்றுத்திறனாளிகள், ஏழைகள், இந்த மாதிரி பல பேருக்கு உதவி செஞ்சுருக்காங்க. வெறும் உதவி மட்டும் இல்லைங்க, மரக்கன்றுகள் நடுறது அது இதுன்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள், சமுதாயத்தில் பின்தங்கிய மக்கள், குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள், இவர்களுக்கு எல்லாம் பார்த்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தொண்டு நிறுவனமாக இப்ப செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நமக்கு மிக மிகுந்த பெருமை என்னவென்றால், நம் பள்ளியில் படித்த பழைய மாணவர்கள் ஆரம்பித்த ஒரு அறக்கட்டளை. பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு முதல் மூன்று இடம் பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு உங்களை ஊக்குவிக்கும் விதமாகவும் நல்ல முறையில் தேர்ச்சி பெற்று பள்ளிக்கும் உங்களுடைய வீட்டிற்கும் பெருமை சேர்க்கின்றதால் உங்களை பாராட்டும் விதமாக கற்பக விருட்சக அறக்கட்டளை சார்பாக அவர்கள் உங்களுக்காக ஊக்கத்தொகை கொடுக்க இருக்கிறார்கள்.
இதே ஸ்கூல்ல ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாவது, பதினொன்னு, பன்னெண்டாவது படித்த அனைத்து மாணவர்களும் இணைந்து இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளையை ஆரம்பித்து, அந்த கற்பக விருட்ச அறக்கட்டளையை எனது நண்பரும் உயரிய தோழருமான சத்யநாராயணன் அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த பள்ளியில் படித்த மாணவி மற்றும் சகோதரி தான் இந்த உதவித்தொகையை அன்பளிப்பாக அளித்துள்ளார். வேற யாரும் அல்ல, இந்த பள்ளியில் படித்தவர், இதே ஊரில் பிறந்தவர். அவர் பேரு மென்ஷன் பண்ண வேணாம்னு சொல்லிட்டார், அதனால பிறகு சொல்லல. எங்களது தாரக மந்திரம் அறம் செய்ய அழகு. ஒவ்வொரு மாணவர்களும் உங்களது வாழ்நாளிலே நீங்கள் வெற்றி பெற வேண்டும். அந்த வெற்றியை அடைஞ்சிட்டோம்னா தன்னிறைவு பெறக்கூடாது. இன்னும் நிறைய தேடல்கள் இருக்கு, தேடிக்கிட்டே இருக்கணும். அனைவருக்கும் உதவுற தேடல்களா இருக்கணும். எங்க வீட்டுல ரொம்ப ஏழ்மையில இருக்காங்க, அப்பா அம்மா கஷ்டத்துல இருக்காங்க, எங்களுக்கு படிக்கிற வசதி இல்லை அப்படின்னு நீங்க யாராவது உங்களுக்கு முடியாம இருந்துச்சுன்னா உங்களை டீச்சரை அணுகுங்க. அவங்க எங்ககிட்ட கைடன்ஸ் பண்ணுவாங்க. எங்களால் முடிந்த உதவிகள் கட்டாயமா உங்களை வந்து சேரும். எனது பள்ளிக்கு நான் நல்ல ஒரு உயரிய குறிக்கோளுடன் உயரிய என் பள்ளியை முன்னேற்ற நான் பாடுபடுவேன் என்ற உயரிய குறிக்கோளை உங்கள் மனதிலே நிறுத்துங்கள். இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளை உங்களோடு தோளோடு தோளாக நின்று நாங்கள் எங்களால் முடிந்த உதவிகளை உங்களுக்கு செய்வோம் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்க நல்லபடியா படிச்சு நல்ல ஒரு வேலைக்கு வந்து நல்ல ஒரு பொசிஷன் இருக்கும் பொழுது இல்லாத பாமர மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் இந்த வயதிலே வர வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
முதல் மதிப்பெண் வந்து ஆறுநூறுக்கு ஐநூத்தி ஐம்பது பிளஸ் டூல ராஜேஸ்வரி வந்து பரிசினை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
கற்பக விருட்ச அறக்கட்டளையின் சார்பாக புத்தனாம்பட்டி நேரு மேல்நிலைப் பள்ளியில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு முதல் மதிப்பெண் மற்றும் இரண்டாம் மற்றும் மூன்றாம் மதிப்பெண் பெற்ற மாணவ மணிகளுக்கு கேஷ் பிரைஸ் வழங்கப்பட்டது. இந்த கேஷ் பிரைஸினை இந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவி அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இந்த முன்னாள் மாணவி அவர்களது குடும்பத்தார் மற்றும் உற்றார் உறவினர் அனைவரும் நலமுடன் வாழ கற்பக விருட்ச அறக்கட்டளையின் சார்பாக எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவில் தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மணிகள், பெற்றோர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்புற நடத்தி கொடுத்தார்கள்.
தர்மம் செய்யும் போதும் நம்மளோட உடம்புக்குள்ள ஒரு கெமிக்கல் சுரக்குது. அது தர்மம் செய்யும் போது மட்டும்தான் சுரக்கும். உங்களால் முடிஞ்சாலும் இந்த ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் பண்ணலாம். ஜென்யூனாக என்ன பண்ணுறாங்களோ அது அழகாக இது வரைக்கும் அத்தனையும் எடுத்து யாருக்கு உதவி தேவைப்படுதோ, எந்த டயத்தில் தேவைப்படுதோ எல்லாத்தையும் எடுத்து பர்ஃபெக்டாக ஜென்யூனாக ஒரு உதவிகளை தேடி தேடி போய் செஞ்சிட்ருக்காங்க. இந்த அற்புதமான காரியத்தை தாங்களும் செஞ்சு மற்றவங்களையும் அதில் ஆட்படுத்திட்டு இருக்கிற இந்த கற்பக விருட்சம் ட்ரஸ்ட்டுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். Thank you.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.